Moorthi auto consulting Solampallam. நம்ம இப்போ என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா டாடா ஏசி கோல்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு model, பிஎஸ் ஃபோரு, ஒரே ஓனரு, FC ஒரு ரெண்டு வருஷம், insurance ஒரு வருஷம் போட்டுக்கலாம். நாலு டயருமே நல்லாயிருக்கும். எண்பது காசு கண்டிஷனில் நாலு டயருமே இருக்கும். ஒரே ஓனர், பிஎஸ் ஃபோரு, ஓப்பன் பாடியில் இருக்குது. உங்களுக்கு கண்டெய்னர் வேணாலும் கண்டெய்னர் போட்டு கொடுத்துடலாம். வெறும் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு வந்துட்டு ஒரு நாலு இருபது சொல்கிறாங்க ரேட்டு. லோனே ஒரு நான் மூணு எழுபது மூணு எண்பது வரைக்கும் லோனே பண்ணலாம். கையில் ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா கட்டினா மட்டும் லோன் பண்ணிக்கலாம், போதும். நேரில் வாங்க, அனுசரித்து முன்ன பின்ன பண்ணிக்கலாம். அந்த வண்டி டாடா ஏசி ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிஎஸ் ஃபோர் model. இன்டீரியர்லாம் பாருங்கள், கம்பெனி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். வெறும் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடு இருக்குது. டாடா ஏசி பிஎஸ் ஃபோர் வேணுன்றவங்க நம்பருக்கு கான்டாக்ட் கீழே கொடுக்குறோம், நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயோ.